அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ அடுத்த ரிசல்ட் வரப்போகுது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ இந்த வாரம் அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக நமக்கு அந்த ரிசல்ட் அப்டேட் என்னன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும். இந்த மாத கடைசியில் நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இல்லைனா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போது ரிசல்ட் வந்தோடனே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை கூடவே நமக்கு CV லிஸ்ட்டும் போட்டுருவாங்க. ஸோ ரிசல்ட் வந்தோடனே அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த பேஜில் நமக்கு CV list அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நேம் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் வைஸாக என்ன பண்ணிடுவாங்கன்னா விட்ருவாங்க. ஸோ போன வாட்டி நான் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதேமாரி ஒரு 2-3 நாள் தான் டைமே கொடுத்தாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நாள் தான் டைம் கொடுத்தாங்க. ஸோ அந்த டைம் கொடுத்தோடனே அடுத்த மூணாவது நாலாவது நாள் என்ன ஆயிடுச்சுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக நாம் இப்போது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தயாராக வச்சுக்கணும். ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ எதுவுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துன்னு போனால் அதை வித்ஹெல்டு போட்டுருவாங்க. ஸோ அதனால் அதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. போன வாட்டி நிறைய நிறைய கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா வித்ஹெல்ட் ஆனாங்க. போன வாட்டி நிறைய கேண்டிடேட்ஸ் வித்ஹெல்ட் ஆனாங்க. அதை ரிவோக் பண்ணி அதுக்கப்புறம் வேலை கூட சில பேர் வாங்கினாங்க. சில பேர்னால இன்னும் கூட ரிவோக் பண்ண முடியல. 2017 பாஸ் பண்ண எனக்கு தெரிஞ்ச ஒரு சாரு வித்ஹெல்ட் ஆன ஒரு சாரு, ஈக்குவலண்ட்டுக்காக வித்ஹெல்ட் ஆன சாரு, இப்போது வரைக்கும் அவரால் போஸ்டிங் வாங்க முடியல. அந்த ஈக்குவலண்ட் வாங்க முடியல. அந்த ஈக்குவலண்ட் ஜியோ அவரால் யூனிவர்சிட்டிலேருந்து வாங்க முடியல. அது வாங்கினாலும் அது என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு எரர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் நிறைய டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது கூட அதை ஒழுங்காக வேலைக்கு போகாமல் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த தவறை பண்ணிடாதீங்க. ஸோ நான் ஏன்னா நம்ம வேலை ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா எக்ஸாம் வைக்கிறதே பெரிய விஷயம். இதில் எக்ஸாம் வச்சு ரிசல்ட் போடுறது இன்னும் பெரிய விஷயம். அந்த ரிசல்ட் போட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றது மிக மிக ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் இதெல்லாம் பண்ணுறதுனால நாம் இதை கேர்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு நம்ம போய் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிக்கலாம், அப்புறமா எடுத்துன்னு வரோம்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது கண்டிப்பாக நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் அதுங்க இல்லைன்னு சொன்னால் கூட உங்களை வித் ஹெல்டு போட்டுருவாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நாம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நீங்கள் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பீங்க, 10th original certificate upload பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு என்ன டவுட் வருதுன்னா, சார் பர்த் சர்டிஃபிகேட்டும் எடுத்துன்னு வரணுமா? ஏன்னா நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போடும்போதே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்டு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பர்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒரு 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 இது கூட இருக்கும். ஒரு நம்பர் போட்டு பர்த் சர்டிஃபிகேட்டும் எடுத்துன்னு வரோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா பர்த் சர்டிஃபிகேட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 10th சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதுதான் நம்ம அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் தனியாக இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போய் காமிக்கலாம். ஸோ நான்லாம் என்ன பண்ணேன்னா பர்த் சர்டிஃபிகேட் தனியாக எடுத்துன்னு போய் காமிச்சேன். ஸோ அதை டிக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் 10th certificate தான் பர்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அதை வச்சு கூட நீங்கள் காமிச்சிடலாம். பர்த் சர்டிஃபிகேட்டில் எந்த பிரச்சனையும் வராது. ஓகே. ஸோ அதேமாதிரி 10th original certificate நல்லா பார்த்துங்க. 10th original certificate எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் பார்த்து பாட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் சார் எனக்கு காணாமல் போச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லை கலர் ஜெராக்ஸ் எடுத்துன்னு போனால் கூட அவங்களுக்கு ஐடென்டிஃபை ஆயிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கலர் ஜெராக்ஸ் பண்ணி லேமினேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுவும் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் சார் எனக்கு காணாமல் போயிடுச்சு சார், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எனக்கு காணும், ஏன்னா நான் 10th முடிச்சு ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, எங்கேயும் மிஸ் ஆகிடுச்சு, அப்போ புயல் வந்து அதை அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ ஏதாவது ஒரு காரணம் நமக்கு இருக்கலாம். ஸோ அந்த காரணம் அங்கங்கே செல்லுபடி ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் 10th mark sheet ரெடியாக வச்சிங்க. அதுக்கு அது ஏதாவது உங்களுக்கு மிஸ் ஆகியிருந்துச்சுன்னா அதை உடனடியாக நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிங்க ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணால் நமக்கு கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. நம்ம ஸ்கூலுக்கு போனாலே நம்ம ரிஜிஸ்டர் எல்லாமே இருக்கும். அதை எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரிஜினல் காப்பி இல்லாமல் அந்த டூப்ளிகேட் காப்பி நம்ம கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம அடுத்தடுத்து நம்ம ப்ராசஸ் நம்ம பண்ணிக்கலாம். அதேமாதிரி 12th mark ஷீட்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 12th mark sheet சில பேர் கிழிஞ்சிருக்கும், ஒரு நம்பர் தெரியாமல் இருக்கும். அதேமாரி ஃபோட்டோ கிழிஞ்சிருக்கும். சில பேருக்கு இப்போ தான் அந்த லேட்டஸ்ட்டாக ஃபோட்டோ போடுறாங்க. இப்போ எனக்கெல்லாம் ஃபோட்டோ இருக்கும். ஸோ அந்த பழசாக யாரெல்லாம் முடிச்சிருங்க அவங்களுக்குலாம் ஃபோட்டோ இருக்காது, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சில நம்பர் தெரியாமல் இருக்கும், மார்க்கே தெரியாமல் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பரே தெரியாமல் இருக்கும், பெண்டாக இருக்கும், ஃபோல்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் ஏற்றுப்பாங்க, சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சில பேர் டிக் பண்ணிடுவாங்க. சில பேர் இல்லை இது போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ அதனால் நாம் அதை கரெக்டாக வச்சிங்க. அதை என்ன பண்ணுவோன்னா அட்ஜஸ்ட் பண்ணி அதை லேமினேஷன் போட்டு கரெக்டாக வச்சிங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை. அதேமாரி அடுத்து எல்லா செமஸ்டருடைய ஃபஸ்ட் டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுக்கிங்க, யூஜி டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுக்கிங்க. அதேமாரி பிஜி டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுங்க. யூஜி டிகிரி யூஜி கன்சால்டேட் வச்சுங்க. யூஜி கன்சல்ட்னா ஓவரால் கன்சல்ட். நீங்கள் ஒரு ஒரு செமிஸ்டர் மார்க் ஷீட்டும் எடுத்துன்னு போக தேவையில்ல, அது செக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எத்தனை போனால் ஓகே. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஒரு செமிஸ்டர் மார்க் ஷீட்டும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 2 செமிஸ்டர் மார்க் ஷீட் இருக்கும். அதேமாதிரி ரெண்டாவது இயர் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 செமிஸ்டர் மார்க் ஷீட் இருக்கும். அதேமாதிரி 3 6 செமிஸ்டர் மார்க் ஷீட் நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துன்னு போகிறதுக்கு தேவை கிடையாது, அதை எடுத்துன்னு போகலாம். ஆனால் கன்சாலிடேட் தான் அவங்க கேட்பாங்க. கன்சாலிடேட் ஃபைனலாக நம்ம கன்சாலிடேட் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, யூஜியில் கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் யூஜி டிகிரி கேட்பாங்க. சரியா? அதுக்கப்புறமா யூஜி டிகிரி மஸ்ட்டு கம்பல்சரி நீங்கள் எடுத்துன்னு போய் ஆகணும். அதுக்கப்புறம் பிஜியில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி consolidate all semester mark sheets, consolidate mark sheets. சரி, கன்சாலிடேட் தான் கேட்குறாங்க. நீங்கள் ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் எடுத்துன்னு போங்க, ஆனால் அதை செக் பண்ண மாட்டாங்க. நான் கன்சாலிடேட் தான் செக் பண்ணுவாங்க. அதேமாதிரி degree certificate or provisional certificate. சில பேர் இப்போ பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருப்பீங்க, பிஜி டிகிரி வாங்காமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்க வாங்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை காமிக்கலாம். ஓகே. ஆனால் யூஜி நீங்கள் டிகிரி காமிச்சே ஆகணும். ஏன்னா யூஜி நம்ம ஒன்று முடிச்சு எப்படியோ 5 வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சோன்னா அது யூஜி முடிச்சு நம்ம 5 வருஷம் ஆயிருக்கும், 3 வருஷம் ஆயிருக்கும். அது கண்டிப்பாக நம்ம வாங்கியே ஆகணும், அதை நமக்கு காமிச்சே ஆகணும். அதேமாதிரி BEd degree. So BEd degree பார்த்தீங்கன்னா பிஎட்டில் பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் மார்க் ஷீட் காமிச்சா போதும். டிகிரி இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டா போதும். ஏன்னா நிறைய பேர் லேட்டஸ்ட்டாக பிஎட் முடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்திருக்காது. நீங்கள் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகே. அதேமாரி வேறு ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி பிபிஎட்டு, எம்பிஎட்டு அதெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதோடைய கன்சல்ட் அதை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது தேவைப்படும், இல்லைன்னா நமக்கு தேவைப்படாது. ஓகே, அதே மாதிரி எவிடன்ஸ், அது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் எஸ்ஜிடி டீச்சர் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஈக்குவலண்ட்டு கொடுக்கணும், அதுக்குண்டான ஒரு ஜிஓ கொடுக்கணும். ஸோ குவாலிஃபிகேஷன். அதுக்கு மேலே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்தோடனே நம்மக்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா நமக்கு அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இருக்கும். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஒரிஜினல் நம்ம ஏற்கனவே ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வாங்கி வச்சிருப்போம், ஒரிஜினல் வாங்கி வச்சிருப்போம். ஸோ அந்த ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதேமாதிரி பிஎஸ்டிஎம் இருந்தீங்கன்னா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போங்க. நோ அப்ஜெக்டிவ் சர்டிஃபிகேட் நமக்கு தேவைப்படாது. ஏற்கனவே நீங்கள் கவர்மெண்ட்டில் ஏதாவது குரூப் 4ல் பாஸ் பண்ணி நீங்கள் கிளர்க்காவோ இல்லை வேறு ஏதாவது விஏஓ இருந்து நீங்கள் PGTRB exam எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே, அதேமாதிரி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படி சொன்னால் எப்படி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஸ்டடி இப்போ நீங்கள் பிஎட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடித்தோடனே டிசி கிடையாது, டிசி வேறு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேறு, சரியா? அதனால் நீங்கள் டிசியே கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நினச்சிக்கூடாது. லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியே ஆகணும், சரியா? அதை வாங்கிங்க. அதேமாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட், அந்த மாதிரி group A group B officers யாராவது ஹெச்எம்ஸ் இருந்தீங்கன்னா, ஹையர் செகண்டரி ஹெச்எம்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம்ஸ் கிட்டே வாங்கிக்கலாம் கேரக்டர் சர்டிஃபிகேட். ஸோ நீங்கள் உங்களுக்கு அது இவர் தெரியும் அப்படின்னு சொல்லி கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அதேமாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அது ஐடி கார்டு, அதேமாதிரி டிசபிலிட்டி இருந்தால் அதோடைய ஐடி கார்டு. ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக நம்மளுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் ரொம்ப செக் பண்ணுவாங்க. அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வாங்கி நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருப்பாங்களா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் நமக்கு சர்டிஃபிகேட் விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே நமக்கு அந்த டிஆர்பியோடைய போர்டில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு டீச்சர்ஸ் இருப்பாங்க, கீழே ஃபுல்லாக டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இருப்பாங்க. அவங்க செக் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு செக் பண்ணி அவங்க ஒரு ஷீட் மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் மேலே கொடுங்க அப்படின்னு சொல்லி. மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த டாக்குமெண்ட்ஸும் இப்போ நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்போது நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே அப்லோட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் அதோடைய ப்ரொசீஜர். ஸோ இதுதான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் நடந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கீழே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே அனுப்பிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா செக் பண்ணுவாங்க. நான் ஒரு 10 மணிக்கு போனேன், ஒரு 12:30 மணி வெளில வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கூடிய விரைவில் என்ன பண்ணுவாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிருவாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் ஒரு டீச்சர் ஒரு 5 பேர் பார்க்குற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக சப்ஜெக்ட் வைஸாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை பிரித்து நமக்கு போகும்போது நமக்கு அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த சப்ஜெக்ட்னா நீங்கள் இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ரேங்க் வைஸாக 5 5 பேர் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூப்பிடுவாங்க.
அந்த நம்மக்கிட்ட லிஸ்ட்டில் நம்மளுடைய ரேங்க் எத்தனாவது ரேங்கு அந்த அதைப்படி நம்ம கூப்பிடுவாங்க. அதைப்படி நம்ம சீக்கிரம் நம்ம என்ன பண்ணலாம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு நம்ம சீக்கிரம் வெளியில் வந்துடலாம். ஸோ நீங்கள் டாப் ரேங்க் இருந்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேஷன் சீக்கிரம் வந்துடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் ரேங்க் கொஞ்சம் லோவாக இருந்தீங்கன்னா மத்தியானம் செகண்ட் ஆஃப் ஷிஃப்ட்டு கூட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெளில வந்துடலாம். ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏன்னா நம்மளாம் டாப் மார்க் இருக்கனால ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சு நம்ம கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான தருணம். கண்டிப்பாக இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணம் கண்டிப்பாக உங்களுக்கும் அது மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்களுக்கும் கிடைக்கணும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அது இப்போ நம்மளை நம்ம வாயால் நம்ம சொல்ல முடியாது. அதை உணர்ந்தால் தான் நமக்கு அந்த அந்த ஃபீலிங் நமக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்கோம். இதுக்காக ரொம்ப ரொம்ப வருஷம் நம்ம காத்து கொண்டு இருந்திருக்கோம். எப்போ எக்ஸாம் வைப்பாங்க, எப்போ நம்ம ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஆவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதுக்குண்டான நேரம் வந்துச்சு. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.